உள்ளூர் தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்முடைய Erithanal வலையொலி மூலம் தமிழ்நாட்டிலே தலையாய சிக்கலாக ஒரு 40 ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து கொண்டிருக்கக்கூடிய முல்லை பேரியாறு அணை தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் நேற்று ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டுள்ளது. 1990களிலே தொடங்கி சுப்பிரமணிய சாமி அவர்களால் தொடுக்கப்பட்ட வழக்கு பிறகு உச்சநீதிமன்றத்திலே மேல்முறையீடு செய்து தமிழ்நாடு அரசும் தன்னை இணைத்து கொண்ட முல்லைப் பேரியாறு அணை தொடர்பான வழக்கிலே 4 முறை உச்சநீதிமன்றம் தெளிவான தீர்ப்புகளை கொடுத்திருக்கிறது. 27/2/2006, 27/7/2006, 15/11/2006, ஒரே ஆண்டுக்குள் 3 முறை உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொல்லியிருக்கிறது. அதே போல் 13/12/2011 15/12/2011 இருமுறை உச்சநீதிமன்றம், இப்படி 5 முறை உச்சநீதிமன்றம் தெளிவான தீர்ப்பை சொல்லியிருக்கிறது. உச்சநீதிமன்ற வழிகாட்டுதலின்படி பல்வேறு ஆய்வுக்குழுக்கள் அமைக்கப்பெற்று முல்லைப் பெரியாறு அணை வலிமையாக இருக்கிறதா, 152 அடி நீர்மட்டத்தை 1980களிலே மக்கள் திலகம் மக்கோரா எம்ஜிஆர் ஆட்சியின் போது 136 அடியாக குறைத்தது. குறைத்து கேரள அரசினுடைய ஐயத்தையும் அச்சத்தையும் போக்கியது. பிறகு அதே உச்சநீதிமன்ற வழிகாட்டுதலோடு அணையை வலிமைப்படுத்த வேண்டும் என்று திட்டமிட்டு ஏறக்குறைய 29 கோடி ரூபாய் செலவு செய்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே எம்ஜிஆர் காலத்திலே ஒரு புதிய அணையையே கட்டியது போல் ஒரு வலிமை மிக்க அணையாக முல்லைப் பெரியாறு அணையை நாம் மாற்றினோம்.
அதன் தொடர்ச்சியாக பக்கத்தில் இருக்கக்கூடிய சிற்றணை மிக சிறிய அளவு, ஒரு 50-60 அடி அல்லது 70-80 அடி இருக்கக்கூடிய, நானே நேரில் போய் பார்த்தேன். அந்த அணையை பலப்படுத்தி விட்டால் 152 அடி தண்ணீரை தேக்கலாம், உச்சநீதிமன்ற 2006ஆம் ஆண்டு இறுதி தீர்ப்பின்படி. ஆனால் அந்த சிற்றணையை பலப்படுத்துவதற்கு இன்றைய வரைக்கும் கேரள அரசு முட்டுக்கட்டை போட்டு கொண்டிருக்கிறது. அங்கே வேலை செய்வதற்கு அந்த வேலை இடம், சைட்டு என்று சொல்வார்கள், அந்த வேலை இடத்திலே ஒரு 27 மரங்களை வெட்டுவதற்கு அனுமதி வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு கோரியது. 2022 கூட நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பினராயி விஜயனுக்கு நன்றி, மரம் வெட்டுவதற்கு அனுமதி தந்த கேரள முதலமைச்சருக்கு நன்றி என்று ஒரு செய்தியை வெளியிட்டாங்க. ஆனால் இன்னைய வரைக்கும் அந்த மரத்தை வெட்டுவதற்கு அனுமதி இல்லை. நான் 2022 முல்லைப்பெரியாறு அணைக்கு போய் பார்க்கும்போது அந்த மரங்கள் எல்லாம் ஒரு 20 அல்லது 25 ஆண்டுகள் மரங்கள் தான், பெரிய மரங்கள் அல்ல. 100 ஆண்டு, 200 ஆண்டு, 300 ஆண்டு கால மரங்கள் அல்ல, ஒரு 25 ஆண்டு கால மரம்தான், மரங்கள் தான். அந்த மரங்களில் கூட 27 மரங்களை கூட வெட்ட வேண்டியதில்லை. ஒரு 15 மரங்களை வெட்டினாலே அந்த வேலை செய்வதற்கான இடம் கிடைத்துவிடும். அதாவது சீமெந்து கொண்டு செல்வதற்கு, கம்பி கொண்டு செல்வதற்கு, கருங்கல் ஜல்லியை கொண்டு செல்வதற்கு, ஆட்கள் போய் வருவதற்கு, இயந்திரங்கள் மூலம் கலவை போடுவதற்கு, மனித உடல் உழைப்பு, அந்த கம்பியை கட்டுவதற்கெல்லாம் அந்த இடம் தான். அந்த இடத்துல ஒரு 15-16 மரங்களை வெட்டினாலே போதும். அதை கூட வெட்டுவதற்கு அனுமதி மறுக்கிறது. அதன் ஊடாக 5 முறை உச்சநீதிமன்றம் தமிழ்நாட்டின் நியாயத்தை வலியுறுத்தி தீர்ப்பு சொல்லியும் கூட 2014ஆம் ஆண்டு புதிய ஒரு வழக்காக, முதல்ல அணை வலிமை இழந்தது என்று வழக்கு போட்டார்கள். அப்புறம் அணைகள் பாதுகாப்பு சட்டம் என்று ஒரு வழக்கை, ஒரு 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 சட்டத்தை ஏற்றி ஒரு வழக்கை போட்டார்கள். எல்லாவற்றையும் உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்து 2006 தெளிவான தீர்ப்பு சொல்லியது. சிற்றணை பலப்படுத்துவதற்கு கேரள அரசு ஒத்துழைப்பு தர வேண்டும். சிற்றணை வலிமைப்படுத்திய பிறகு அது வரைக்கும் 136 அடி, 142 அடியாக தண்ணீரை தேக்கிக் கொள்ளலாம் என்று சொல்லி சிற்றணையை வலிமைப்படுத்திய பிறகு 152 அடியாக நீர்மட்டத்தை உயர்த்தலாம் என்று தெளிவாக தீர்ப்பு சொல்லியும் கூட 2014ஆம் ஆண்டு புதிய ஒரு வழக்காக விடுதலைக்கு முன்னால், அதாவது 1947 இந்திய ஒன்றியத்தின் சுதந்திரத்துக்கு முன்னால் போடப்பட்ட ஒப்பந்தம் செல்லாது என்று அறிவிக்க வேண்டும் என்று ஒரு வழக்கை தொடுத்தார்கள். அந்த வழக்கை விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ள கூடிய வழக்கு அல்ல என்று பழைய தீர்ப்புகளை சுட்டிக்காட்டி தமிழக அரசை வழக்காடி தள்ளுபடி செய்ய வைத்திருக்க வேண்டும்.
ஆனால் ஒரு மூத்த தலைவராக நீண்ட காலம் பொதுப்பணித்துறையிலே பட்டறிவு அனுபவம் உள்ளவராக இருக்கக்கூடிய நம்முடைய அண்ணன் துரைமுருகன் குரட்டை விட்டு தூங்கினாரோ என்னவோ தெரியல. நேற்று உச்சநீதிமன்றம் கேரள அரசு 2014ஆம் ஆண்டு தொடர்ந்த அந்த வழக்கை ஆய்வு செய்யலாம், 999 ஆண்டுகள் செல்லத்தக்க 1886ஆம் ஆண்டு திருவிதாங்கூர் சமஸ்தான அரசுக்கும் சென்னை மாகாண அரசுக்கும் போடப்பட்ட அந்த ஒப்பந்தம் செல்லத்தக்கதல்ல என்ற கேரள அரசினுடைய வாதுரையை ஏற்றுக்கொண்டு ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. ரெண்டு மாநில அரசும் எங்களுக்கு அறிக்கையை அனுப்புங்கள் என்று. இது எவ்வளவு பெரிய ஆபத்தில் கொண்டு போய் முடியும்? ஏற்கனவே நாம் 40 ஆண்டு காலம் போராடி சட்ட போராட்டம் நடத்தி மக்கள் போராட்டம் நடத்தி அந்த நியாயத்தை பெற்றோம். இப்பொழுது மீண்டும் அந்த வழக்கை உச்சநீதிமன்ற விசாரணைக்கு எடுத்துக்கொண்டால், அப்போ நாம் சொல்கிறோம், 1970ஆம் ஆண்டு ஒரு புதிய உடன்படிக்கை போட்டார்கள் அல்லவா? அங்கே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி முதலமைச்சர் அச்சுத மேனனோடு இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அன்றைக்கு ஆளுங்கட்சியர் இதே திராவிட மாடல் தான் அன்றைக்கும் ஐயா கலைஞருடைய ஆட்சியிலே முல்லைப்பெரியாறு அணை இடுக்கி, முல்லைப்பெரியாறு அணை தேக்கடி பகுதியிலிருந்து தண்ணீரை கீழே இறக்குகிற அந்த இறங்குகிற தண்ணீரை பயன்படுத்தி கொண்டு ஒரு புனல் மின்னலை, நீர் மின்னலை அமைக்க வேண்டும் என்று ஒரு புதிய உடன்படிக்கை போடுகிறார்கள். பழைய உடன்படிக்கைப்படி, அதாவது 1886ஆம் ஆண்டு பென்னிகுயிக் அவர்களால் உருவாக்கப்பட்ட அந்த உடன்படிக்கையின்படி 1970ஆம் ஆண்டு மே மாதம் வரை அணை பகுதியில் இருக்கக்கூடிய மரம் செடி கொடிகளை வெட்டுவது வளர்ப்பது தமிழ்நாட்டு அரசுக்கு உரிமை. மீன் பிடிக்கிற உரிமை, மீன் குத்தகைக்கு விடுகிற உரிமை தமிழ்நாட்டு அரசுக்கு. ஓடி வருகிற நீர், மேலே இருந்து விழுகிற நீரை பயன்படுத்தி கொள்கிற, அதை கட்டுப்படுத்துகிற, திறந்து விடுகிற உரிமை தமிழ்நாட்டுக்கு அரசுக்கு. தேக்கடியிலிருந்து படகு விடுகிற உரிமை, சுற்றுலா படகானாலும் சரி அல்லது முல்லைப்பெரியார் அணைக்கு விடுகிற படகானாலும் சரி, படகு விடுகிற உரிமை தமிழ்நாட்டு அரசிற்கு. எல்லாவற்றுக்கும் மேலாக 29/5/1970 வரை அணையை பாதுகாக்கிற உரிமை தமிழ்நாடு காவல்துறை. இந்த உரிமைகளை 29/5/1970ஆம் ஆண்டு புதிய உடன்படிக்கையின் மூலம், ஏற்கனவே இருக்கிற உடன்படிக்கையின்படி முல்லைப்பெரியாறு அணை தண்ணீரை குடிநீருக்கும் வேளாண்மைக்கு மட்டும் பயன்படுத்த வேண்டும். மூன்றாவது வகையாக மின் உற்பத்திக்கு பயன்படுத்துகிறோம் என்கின்ற அந்த புதிய திட்டத்தின் அடிப்படையிலே போடப்பட்ட புதிய ஒப்பந்தம் ஐயா கலைஞர் ஆட்சியிலே. எப்பேற்பட்டவர் ஐயா கலைஞர்! திராவிட நாடு அடைந்தால் திராவிட நாடு, அடையாவிட்டால் இடுகாடு என்று முழங்கியவர் ஆட்சியிலே 1970ஆம் ஆண்டு புனல் மின் நிலையம் என்கின்ற ஒரு புதிய திட்டத்தின் அடிப்படையிலே ஏற்கனவே போடப்பட்ட 999 ஆண்டுகள் செல்லக்கூடிய உடன்படிக்கையை திருத்தி புதிய உடன்படிக்கை போட்டு மேற்சொன்ன இந்த உரிமைகளை எல்லாம் இழந்தது திராவிட மாடல் அரசு. இன்றைக்கு பேராபத்து வந்திருக்கிறது. அப்படியானால் என்ன செய்ய வேண்டும்?
இந்திய நாட்டு விடுதலைக்கு முன்பு போடப்பட்ட ஒப்பந்தங்கள் செல்லாது என்று சொன்னால் 1970ஆம் ஆண்டு போடப்பட்ட ஒப்பந்தங்கள் செல்லாது. எங்களுடைய காவல்துறை வைத்து பாதுகாக்கிறோம். நாங்கள் மீன்பிடிக்க குத்தகை விடுகிறோம். மரத்தை உங்களை கேட்கறதுக்கு எங்களுக்கு என்ன இருக்கு? நாங்களே வெட்டி கொள்கிறோம். தண்ணீரை நாங்களே அடக்கி ஆளுகிறோம். படகை நாங்களே விட்டுக் கொள்கிறோம். 70ஆம் ஆண்டுக்கு முன்னால் உரிமையை பெற்றுக்கொள்ள வேண்டியதானே? ஒரு ஏக்கருக்கு 5000, 8100 ஏக்கர் நீர்பிடிப்பு பகுதி 8000 ஏக்கர், அலுவலக பயன்பாட்டுக்கு 100 ஏக்கர், 8100 ஏக்கருக்கு ஒரு ஏக்கருக்கு 5 ரூபாய் ஆண்டுக்கு வாடகை 40,000 கொடுத்து கொண்டு வந்தோம். அதை 4 லட்சமா உயர்த்தியது ஐயா கலைஞர் இந்த 70ஆம் ஆண்டு உடன்படிக்கையில. 4 லட்சம் என்பதையும் 29/5/1970 உடன்படிக்கை. ஆனா இந்த ஒப்பந்தம், இந்த புதிய உடன்படிக்கை எந்த காலத்திலிருந்து நடைமுறை வருகிறது என்றால் 1954. மொழி வழியாக மாநிலங்கள் பிரிப்பதற்கு 2 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே இந்த 70ஆம் ஆண்டு உடன்படிக்கை செல்லத்தக்கது என்று சொல்லி அந்த நிலுவைத் தொகையும் கொடுத்தவர் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியினுடைய முதல்வர் ஐயா கலைஞர் அவர்கள். அந்த உடன்படிக்கை செல்லாது என்று தமிழக அரசு சொல்லலாம் தானே? எல்லாவற்றுக்கும் மேலாக நாங்கள் சொல்கிறோம். ஐயா கலைஞரும் பின்னால சொன்னார் 2012 1956 மொழி வழி மாநிலம் பிரிகிற போது இடுக்கி மாவட்டத்தை பிரித்து தமிழ்நாட்டோடு சேர்க்க வேண்டும். 70 விழுக்காடு தமிழர்கள் அங்கே தேயிலை தோட்டங்களில் காப்பி தோட்டங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பூர்வக்குடி தமிழர்கள் தமிழ்நாட்டோடு சேர்க்க வேண்டும் என்கின்ற கோரிக்கை எழுந்தது. மார்ஷல் நேசமணி போராடினார், ஐயா பேசும் மணி போராடினார், சிலம்பு சொலர் ம.பொ.சி போராடினார். குறைந்தபட்சம் தேவிகுளம் பீர்மேடு இந்த 2 வட்டங்களையாவது பிரித்து தமிழ்நாட்டோடு சேர்க்க வேண்டும் என்று பெருந்தலைவர் காமராஜரிடம் முறையிட்ட போது அது கைகூடாமல் போய்விட்டது. ஆனால் திராவிட நாடு அந்த காலத்தில் கேட்ட திராவிடர் கழகமோ திராவிட முன்னேற்ற கழகமோ இந்த தேவிகுளம் பீர்மேடு பகுதியை தமிழ்நாட்டோடு சேர்க்க வேண்டும் என்று அறிக்கை கொடுத்தார்களே தவிர களம் காணவில்லை. போராடி இருந்தால் கிடைத்திருக்கும். ஆனால் உருப்படியான தமிழ் மொழிக்கு, தமிழ் இனத்திற்கு, தமிழ் நிலத்திற்கு உருப்படியான எந்த போராட்டத்தை முன்னெடுக்காத திராவிட முன்னேற்ற கழகம் 67 ஆட்சிக்கு வந்த பிறகு, அண்ணா மறைவுக்கு பிறகு 70ஆம் ஆண்டு தேவையற்ற ஒரு உடன்படிக்கை போட்டு இருக்கிற உரிமைகளை திராவிட நாடு கேட்ட ஐயா கலைஞர் இருக்கிற உரிமைகளை எல்லாம் இழந்த வரலாறு தான். கசப்பான வரலாறு தமிழர்களுக்கு. திராவிடத்தால் எழுந்தோம் என்பதை விட திராவிடத்தால் வீழ்ந்தோம் இழந்தோம் என்று தான் சொல்ல வேண்டும். அப்படியானால் முடிவு என்ன? 2011 புரட்சிகர மக்கள் போராட்டம் வெடித்தது தானே தேனி மாவட்டத்தில். அந்த போராட்டத்தை தொடங்கி வைத்தவன் நாங்கள் தான். பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பிலே 144 தடை உத்தரவை எதிர்த்து 2011 டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி மிகப்பெரிய ஒரு எழுச்சி போராட்டம். அன்றைக்கு பாமகவினுடைய தலைவர் அந்த அண்ணாச்சி கோகா மணி தலைமையில் நாங்கள்லாம் நின்று போராடினோம். எங்கள் போராட்டத்தை பின்பற்றி பேரெழுச்சியாக அணையை மீட்போம் என்று லட்சக்கணக்கில் மக்கள் திரண்டார்கள். அதன் பிறகுதான் ஐயா கலைஞர் அறிக்கை கொடுக்குறார். என்ன அறிக்கை கொடுக்குறார்? எந்த தேதியில கொடுக்குறார்? இந்த பாருங்க, தேவிகுளம் பீர்மேடு பகுதிகளை தமிழகத்துடன் சேர்க்க வேண்டும். ஐயா கலைஞருடைய அறிக்கை 13/1/2012. 2016ஆம் ஆண்டு மக்கள் எழுச்சி போராட்டத்துக்கு பிறகு கலைஞரே சொல்லிட்டாரு, தேவிகுளம் பீர்மேடு பகுதியை மீட்டு தமிழ்நாட்டோடு சேர்க்கணும்னு. அந்த அறிக்கை இருக்கு, தினத்தந்தியில் இருக்கு, தினகரன்ல இருக்கு. நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம். இந்த 70ஆம் ஆண்டு உடன்படிக்கை எவ்வளவு மோசடியான உடன்படிக்கை என்று நான் சொன்னால் தமிழ் தேசியவாதி பிரிவினவாதி என்பார்கள். மூத்த தலைவர், 100 ஆண்டை எட்டி பிடிக்கக்கூடிய நம்முடைய மூத்த தலைவர், அப்பழுக்கற்ற தலைவர், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் நல்ல கண்ணையா அதில் எழுதியிருக்கார். எந்த தேதியில் எழுதியிருக்கார் பாருங்க, டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி 2011 எழுதியிருக்கார். கலைஞர் செய்த மிகப்பெரிய பிழையால் காவல் காக்கிற உரிமை, மீன் பிடிக்கிற உரிமை, படகு விடுகிற உரிமை, மரம் செடி கொடிகளை வளர்க்கிற வெட்டுகிற உரிமை, எல்லா உரிமையும் இழந்திருக்கிறோம் என்று ஐயா நல்லக்கண்ணு தினமணியில பதிவு செய்திருக்கிற எடுத்து வச்சிருக்கிறோம். எனவே இன்றைக்கு பேராபத்து சூழ்ந்திருக்கிறது. 2014ஆம் ஆண்டு கேரள அரசு தொடுத்த 999 ஆண்டுகள் செல்லத்தக்க இந்த உடன்படிக்கை செல்லாது, விடுதலை பெற்ற இந்தியாவில் செல்லாது என்று அறிவிக்க வேண்டும் என்று கேரள அரசு தொடுத்திருக்கிற இந்த வழக்கை ஆய்வு செய்து விசாரணைக்கு ஏற்கிறோம். 2 மாநில அரசும் எங்களுக்கு அறிக்கை கொடுங்கள் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிடக்கூடிய இந்த சூழல் பேராபத்தை நமக்கு உருவாக்கி தரும். ஏற்கனவே இன்றைக்கு வயநாட்டில் பேரிழப்பு, இயற்கை பேரிடர், அந்த துயரத்திலே துன்பத்திலே நாம் பங்கெடுக்கிறோம். உடனடியாக 5 கோடி ரூபாய் தமிழ்நாட்டு மக்கள் வரி பணத்தை உதவித்தொகையை கேரளாவுக்கு அனுப்பி வைத்தார் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். அந்த பெருந்தன்மையை நாங்கள் வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம். அதன் ஊடாக இப்படி ஒரு வழக்கை போட்டு இந்த வயநாடு பேரிடருக்கே தமிழ்நாடு தான் காரணம் என்று ஒரு கட்டுக்கதையை, இட்டுக்கதையை இந்திய ஒன்றிய நாடு முழுவதும் பரப்புகிற வேலையை அங்கே இருக்கக்கூடிய மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சி, பினராயி விஜயன் அரசு செய்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் அந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்து உச்சநீதிமன்றம் அறிக்கை அளித்திருக்கிறது. உடனடியாக இதற்கு தீர்வு காண வேண்டும் என்று சொன்னால் 1970ஆம் ஆண்டு அச்சுதமேனன் ஐயா கலைஞரிடையே ஏற்பட்ட அந்த உடன்படிக்கை செல்லாது, இழந்த உரிமைகளை நாங்கள் மீட்போம். தமிழ்நாடு காவல்துறை கொண்டு இறக்குங்க. வட மாநிலங்களில் ஒரு மாநில காவல்துறை இன்னொரு மாநில காவல்துறையோடு மோதிய வரலாறு உண்டு, பதிவு உண்டு, எல்லை சிக்கல் உண்டு. இந்தியா முழுவதும் எல்லை சிக்கல் இன்றைக்கு நீடித்துக் கொண்டிருக்கு. 1956 மொழிவழி மாநிலம் பிரியும் போது கேரளாவுக்கும் நமக்குமான 830 கிலோமீட்டர் எல்லை சரியாக வரையறை செய்யப்படவில்லை.
203 கிலோமீட்டர் தான் சரியாக வரையறை செய்யப்பட்டிருக்கு. அதில் தான் கண்ணகி கோட்டமெல்லாம் வருகிறது. எனவே தேவிகுளம் பீர்மேடு தமிழ்நாட்டின் பிரிக்க முடியாத பகுதி என்று உடனடியாக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி, அதே தீர்மானத்தை சட்டமன்றத்தில் நிறைவேற்றி உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யுங்க. 70ஆம் ஆண்டு உடன்படிக்கைப்படி அங்கிருந்து வரக்கூடிய அந்த தேக்கடியிலிருந்து இறங்கக்கூடிய தண்ணீரிலிருந்து நாங்கள் செய்கிற மின் உற்பத்தியை நிறுத்திக் கொள்கிறோம். பழைய உடன்படிக்கைப்படி அந்த உரிமைகளை எங்களுக்கு மீட்டு தாருங்கள் என்று வழக்கு தொடுக்க வேண்டும். தேவிகுளம் பீர்மேடு ஐயா கலைஞர் சொன்னதை போலவே தேவிகுளம் பீர்மேடு பகுதிகளை நீங்கள் உடனடியாக மீட்டு தமிழ்நாட்டோடு சேர்க்க வேண்டும். தமிழக மக்கள் அதற்காக போராடுவதற்கு அணியமாக இருக்கிறார்கள். அதே போல தேவிகுளம் பீர்மேடு பகுதியில் இடுக்கி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் ஏற்கனவே பல முறை தீர்மானங்கள் போட்டிருக்கிறாங்க, நாங்கள் தமிழ்நாட்டோடு சேர வேண்டும் என்று. அந்த மக்கள்கிட்ட வாக்கெடுப்பு நடத்துவோம். இரண்டு மாநில அரசும் ஏற்றுக்கொண்டு இடுக்கி மாவட்டத்தில் உள்ள தமிழர்கள்ட்ட வாக்கெடுப்பு நடத்துங்க. இடுக்கி மாவட்டம் கேரளாவோடு இருக்க வேண்டும், தமிழ்நாட்டோடு இருக்க வேண்டுமா என்று. முல்லைப்பெரியார் அணை முழுவதும் தமிழ் நாட்டின் உரிமை சொத்து. தேனி, திண்டுக்கல், மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்ட மக்கள் ஏறக்குறைய 20-25 லட்சம் மக்களுடைய குடிநீர், வேளாண்மை, வாழ்வாதாரம் அதில் அடங்கி இருக்கிறது. காவிரியிலே எத்தனையோ போராட்டம் நடத்தியும், சட்ட போராட்டங்கள் நடத்தியும் பல உரிமைகள் நம்ம இழந்திருக்கிறோம். மே மாதம், ஜூன் மாதம் குறுவைக்கு தண்ணி இல்லாமல் 3 லட்சம் ஏக்கர் இங்கே நெற்பயிர் கருகி இருக்கிறது. இவற்றையெல்லாம் பாடமாக எடுத்துக்கொண்டு, படிப்பினை எடுத்துக்கொண்டு உடனடியாக தமிழக அரசு 1886ஆம் ஆண்டு போடப்பட்ட உடன்படிக்கை செல்லாது என்று கேரள அரசு சொல்லுமேனால், 1970ஆம் ஆண்டு போடப்பட்ட உடன்படிக்கை செல்லாது என்று இழந்த உரிமையை மீட்பதற்கான வழியை தேட வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக ஐயா கலைஞர் 13/1/2012 வெளியிட்ட பீர்மேடு தேவிகுளம் பகுதிகளை தமிழகத்தோடு இணைக்க வேண்டும் என்கின்ற அந்த அறிக்கையின் அடிப்படையில் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும். சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும். அந்த தீர்மானத்தை உச்சநீதிமன்றத்தில் போட்டு இந்த முல்லை பெரியார் அணை உரிமையை உறுதி செய்ய வேண்டும் என்று இந்த திராவிட மாடல் அரசை அன்பு உரிமையோடு தமிழ்நாட்டு மக்கள் நல உணர்வோடு வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.